நடிகர் அஜித் இப்போ மகிழ் திருமேனி இயக்கும் விடாமுயற்சி படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படத்துல அஜித்தோடு சேர்ந்து ஆரவ், ரெஜினா கசன்ட்ரா, அர்ஜுன், திரிசா உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்காங்க. அஜர்பைஜான்ல இந்த படத்தோட ஷூட்டிங் தொடங்கி கடந்த வாரம் முடிவடைஞ்சிருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சதுல இருந்து சரிவர அப்டேட் வராததால ரொம்பவே சோகத்துல இருந்த ரசிகர்களை உற்சாகப்படுத்தும் விதமா ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுக்கப்பட்ட வீடியோ வெளியாகி ரசிகர்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சது. ஆனா அந்த வீடியோல அஜித் வேகமா கார் ஓட்ட அவர் பக்கத்துல ஆரவ் ரத்த காயத்தோடு இருக்க ஒரு கட்டத்துல நிலை தடுமாறின கார் விபத்துக்குள்ளாகுச்சு. இந்த வீடியோ பார்த்த பலரும் ரிஸ்க் எடுக்கலாம், ஆனா இந்த அளவுக்குலாம் ரிஸ்க் எடுக்காதீங்கன்னு அஜித்துக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. அதே போல ரோப் கயரால கட்டி அந்தரத்துல தொங்க விடப்பட்ட காருக்குள்ள அஜித் இருக்கும்படியான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோவும் வெளியாகி வைரலாகுச்சு. அஜித் சம்பந்தப்பட்ட 2 போஸ்டர்களையும் படக்குழு வெளியிட்டிருந்தாங்க. மூணாவது அஜித் யங் லுக்ல திரிசா பக்கத்துல நிற்கும் போஸ்டர் வெளியிட்ட படக்குழு ரசிகர்களை மகிழ்ச்சியோட உச்சத்துக்கே கொண்டு போயிட்டாங்க. இப்படியான நிலையில இன்னைக்கு விடாமுயற்சி படத்தோட அடுத்த போஸ்டரை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. அதுல ஹைவேஸ் ரோட்ல அர்ஜுன் செம்ம மாசா ஹாலிவுட் ஹீரோ போல நிக்கிறாரு. அவரோட பேக்ரவுண்ட்ல அஜித் இருப்பது போல வடிவமைக்கப்பட்டிருக்கு. ரொம்பவே மாசா இருக்கும் இந்த போஸ்டர் தான் இப்போ ரசிகர்கள் அதிகமாக ஷேர் செஞ்சுட்டு வராங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.